அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அருணகிரிநாதர் முருகப்பெருமான் தனக்கு நயன தீட்சை அருளியதை பல்வேறு திருப்புகழ் பாக்களிலும் குறிப்பிட்டு பாடியுள்ளார். பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனே, தழைந்த நயனமும் இருமலர் சரணமும் மறவேனே என்றெல்லாம் கூறுகிறார். இன்று நாம் காண இருப்பது அருணகிரியாரின் கடைக்கணியல் வகுப்பு. சுப்பிரமணிய புஜங்கம் நூலின் 15வது செய்யுளில் ஆதிசங்கரர் பாடுகிறார். காதளவு நீண்டும் அகன்றும் கருணை பொழியும் கண்களோ உனக்கு 12 உண்டு. அவற்றில் ஒன்றால் அதுவும் கடைக்கண்ணால் ஒரு கணமாகிலும் உனது அருட்பார்வையை சிறிதளவேனும் நீ செலுத்தினால் தயாள குணசீலனே உனக்குத்தான் என்ன குறை வந்துவிடும் என்று ஏக்கத்துடன் கேட்கிறார். அருணகிரிநாதர் தாம் பாடியுள்ள கடைக்கணியல் வகுப்பில் முருகனின் கடைக்கண் பார்வை நம்மேல் படுவதனால் நமக்கு கிட்டுகின்ற பெருமைகளை பட்டியலிட்டு கூறுகிறார். தான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் உலகோர் அனைவரும் குஹ சாயுஜ்யம் பெற ஆற்றுப்படுத்தும் அருணகிரிநாதரின் கடைக்கண்ணியல் வகுப்பை பொருளுணர்ந்து கற்று பாடி மகிழ்வோம். அலைக்கடல் வளைந்துடுத்து எழுபுவி புரந்திருக்கும் அரசென நிரந்தரிக்க வாழலாம். அலைக்கடல் வளைந்துடுத்த எழுபுவி, அலைவீசும் கடல் சூழ்ந்து ஆடை உடுத்தது போன்று அமைந்துள்ள ஏழு உலகங்களையும் காத்து ரட்சிக்கும் தலைவன் நீயே என்று அனைவரும் புகழும்படி நீங்கள் எக்காலத்திலும் வாழ முடியும். அழகை அரசன் தனக்கும் அமரர் அரசன் தனக்கும் அரசென அறஞ்செலுத்தி ஆளலாம். அழகாபுரி அரசனான குபேரனுக்கும் தேவர்கள் தலைவனாம் இந்திரனுக்கும் கூட நீயே தலைவன் என்று மற்றவர்கள் கூறும்படி அறநெறியில் அரசாளலாம். அடைபெறுவது என்று முக்தி அதிமதுர செந்தமிழ்க்கும் அருள் பெற நினைந்து சித்தியாகலாம். நாம் அடைய வேண்டியது முக்தி என்று உணர்வோம். இனிய செந்தமிழ் அறிவு பெற்று அதன் மூலம் அவன் திருவருளை நாடி பெற வேண்டும் என்று நாம் நினைக்க அந்த நம்முடைய எண்ணமானது கைகூடும் என்கிறார். அதிர வரும் என்று முட்ட அலகில் வினை சண்டை நிற்க அடல் எதிர் புரிந்து வெற்றியாகலாம். மனநடுக்கம் கொள்ளும்படியாக அதிர்ந்து தாக்கும் வஞ்சகம் மிக்க சண்டைகள் வந்தாலும் வன்மையுடன் அவற்றை எதிர்த்து போர் புரிந்து நாம் வெற்றி பெறலாம். இலகிய நலஞ்சை புஷ்பகமும் உடல் நிறம் வெளுத்த இவ அரசு எனும் பொறுப்பும் ஏறலாம். இலகிய நலஞ்சை புஷ்பகம், மிகுந்த இன்பத்தை அளிக்கின்ற குபேரனுடைய புஷ்பக விமானம். உடல் நிறம் வெளுத்த இவ அரசு, வெண்மை நிறமுடைய கஜராஜன் என்று அழைக்கப்படும் ஐராவதமாகிய மலை போன்ற வாகனத்திலும் நாம் ஏறலாம்.
இருவர் அவர் நின்றிடத்தும் எவர் அவர் இருந்திடத்தும் ஒருவன் இவன் என்று உணர்ச்சி கூடலாம். இரண்டு பேர்கள் நிற்குமிடமாயினும் சரி, எவரெவர் இருக்கும் இடத்தும், யார் வேண்டுமானாலும் நின்று கொண்டிருக்கட்டுமே, எவ்வளவு பெரிய கூட்டமானாலும் சரி, இதோ இருக்கிறானே இவன் ஒப்பற்றவன் என்று நம்மை சுட்டி காட்டும்படியாக அந்த விதமான தேஜஸை நாம் பெறலாம். யமபடர் தொடர்ந்த அழைக்கில் அவருடன் எதிர்ந்து உள் உட்க இடியென முழங்கி வெற்றி பேசலாம். யமனுடைய தூதுவர்கள் என்னை பின்தொடர்ந்து வா என்று அழைக்கும் பொழுது அவர்களுடைய நெஞ்சம் கூட திடுக்கிடும்படியாக இடி முழங்குவது போன்ற குரலில் அவர்களை எதிர்த்து பேசி வெற்றி பெறலாம். இடியென முழங்கி வெற்றி பேசலாம். இவை ஒழியவும் பலிப்பதகலவிடும் உங்கள் வித்தையினை இனி விடும் பெருத்த பாருளீர். பெருத்த பாருளீர் என்று அழைக்கிறார். இப்பரந்த பூமியில் வாழ்பவர்களே, இவை ஒழியவும் மேற்கூறிய இப்பேர்கள் மட்டுமன்றி பலிப்பது அகலவிடும், பிறவியை ஒழித்துவிடும். மீண்டும் வந்து இங்கு பிறக்க மாட்டோம். பிறவி என்ற சங்கிலியை அவனுடைய கடைக்கண் பார்வை அறுத்துவிடும். எனவே மக்களிடம் கூறுகிறார், உங்கள் வித்தையினை இனி விடும், இனி விட்டுவிடுங்கள். இந்த உலகாயுத கலைகள் அவையெல்லாம் துக்கத்திற்கு காரணமானவை. துக்கத்திற்கு காரணமான அந்த உலகாயுத கலைகளை எல்லாம் இனி நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று கூறுகிறார். பெருத்த பாரொளியர் என்று அழைக்கிறார். உலக கலைகளும் அலம் அலம் என்பார் வயலூரில். முலையிடை கிடந்திழைப்ப மொக மொகென வண்டிரைப்ப முகையவிழ் கடம்படுத்த தாரினான். வண்டுகள் ரீங்கரித்து மொய்க்கின்ற கடப்ப மாலையை முருகன் அணிந்து கொண்டிருக்கிறான். வள்ளியை அவன் இறுகத் தழுவிக்கொள்ளும் பொழுது அம்மாலைகளில் அமர்ந்துள்ள வண்டுகள் ரீங்கரித்த வண்ணம் எழுந்து ஓடுகின்றன. அப்பொழுது அந்த மாலைகளில் உள்ள கடப்ப மலர்களின் மொட்டுக்கள் விரிய துவங்குகின்றன என்ற மிக அழகான கருத்தை இங்கு பாடியிருக்கிறார். முதலி பெரியம்பலத்துள் வரை அச்சல மண்டபத்துள் முனிவர் தொழ அன்று நிறுத்தமாடினான். முழு முதல் பொருளான நடராஜ பெருமானின் சபையில், பெரிய அரங்கத்தில், மலை போன்ற அந்த கம்பீரமான கனக சபையில் முனிவர்கள் பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும் வணங்கும்படி இவன் முருகனோ சிவனோ என்ற வேற்றுமை தெரியாதபடி முருகன் நிறுத்தம் ஆடினான் என்று கூறுகிறார். முனைதொரு முழங்கி ஒற்றி முகிலென இறங்க வெற்றி முறை நெறி பறந்துவிட்ட கோழியான். முனைதொரு முழங்கி போர் முனைகள் தோறும் பேரொலி எழுப்பி ஒற்றி தாக்கி முகிலென இறங்க, இறங்க என்பது இங்கு ஒலித்தல் என்ற பொருளில் வந்திருக்கிறது. மேகங்கள் இடிபோல் கர்ஜனை ஒலியுடன் மோதி ஒலிக்கும்படியாக யுத்த வழிமுறைப்படி பறந்து சண்டை போடும் கோழியை கொடியாக கொண்டவன். அக்னி தேவனே முருகப்பெருமானின் கொடியில் கோழியாக அமர்ந்திருந்தான். சூரசம்ஹாரம் நடந்து முடிந்த பிறகு சூரனும் பத்மனும் இரண்டானார்கள். பதுமன் தான் வேண்டிக் கொண்டபடி முருகனுடைய கொடியில் கோழியாக அமருகின்ற பெரிய பாக்கியத்தை பெற்றான். முதிய அவுணர் அன்று பட்ட முதிய குடர் நன்று சுற்று முது கழுகு பந்தரிட்ட வேலினான். வெகு காலம் போர் புரிந்தபடி வாழ்ந்தவர்கள், அதனால் அவர்களை முதிய அவுணர் என்று கூறுகிறார். அன்று பட்ட முதிய குடர், அதனால் அவர்களுடைய குடல்களும் முற்றி மிக பழமையாக விளங்குகின்றன. குடல்களை என்று எந்த செய்கிறதாம் வேலாயுதம் நன்று சுற்றி கொண்டிருக்கிறதாம் அந்த கழுகுகள் எல்லாம். அந்த நேரத்தில் இந்த வேலாயுதம் அவர்களுடைய குடல்களை எல்லாம் சிரமாலைகளாக அணிந்திருக்கிறதாம். அப்பொழுது தலைக்கு மேலே பந்தரிட்டது போன்று அந்த குடல்களை உண்பதற்காக கழுகுகள் சுற்றி கொண்டிருக்கின்றன என்று கூறுகிறார். முதிய அவுணர் அன்று பட்ட முதிய குடர் நன்று சுற்று முது கழுகு பந்தர் இட்ட வேலினான். அத்தகைய வேலாயுதத்தை கொண்டிருப்பவன். மலை மருவு பைம்புனத்தி வளரும் இரு குன்றமொத்தி வலிகுடி புகுந்திருக்கும் ஆர்வினான். வள்ளிமலையில் பசுமையான தினைப்புனத்தை காவல் காத்துக் கொண்டிருக்கும் வள்ளியம்மையின் மலை போன்ற கொங்கைகள் அழுந்தியதால் வலிக்கின்ற மார்பை உடையவன் முருகன். மழலைகள் விளம்பி மொய்த்த அருவர் முலை உண்டு முற்றும் வடிவுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வினான். மழலை சொற்கள் பேசிக்கொண்டு தன்னை சுற்றியிருக்கும் கார்த்திகை மாதர்களின் முலைப்பால் உண்டு முழு அழகுடன் வளர்ந்திருக்கும் உடல் அங்கங்களை கொண்ட வாழ்வை உடையவன் முருகன். மலையிறை மடந்தை பெற்ற ஒரு மதலை என்றுதித்து மலை இடியவும் துணித்த தோளினான். மலையிறை இமவான் மலையரசன், மடந்தை அவன் மகளான பார்வதி பெற்ற ஒரு மதலை, பார்வதி பெற்ற ஒப்பற்ற மதலை என்றபடி என்று உதித்து மலை இடியவும் துணித்த தோளினான். தன்னுடைய அந்த வலிய புயங்களினால் அவன் கிரௌஞ்சகிரியை பொடித்தூளாக்கி விட்டான் என்று கூறுகிறார். முருகனின் புயங்களின் பெருமையை விளக்க புய வகுப்பு என்று ஒரு தனி வகுப்பையே பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைக்கண் இயலையும் நினைந்திருக்க வாருமே என்று அழைக்கிறார். முருகனின் மயில், அவன் திருக்கையில் உள்ள அந்த வேலாயுதம், அவனுடைய கடைக்கண் பார்வை, இம்மூன்றின் பெருமைகளையும் சர்வகாலமும் நினைந்திருக்க வாருங்கள் என்று கூறுகிறார். கருணை நோக்குடன் உலகோரை வாருமே என்று அழைக்கும் அருணகிரியாரை கருணைக்கு அருணகிரி என்று ஆன்றோர்கள் அழைப்பதில் தவறேதும் இல்லை இல்லைவா? பாடலின் இறுதியில் மயிலையும் அவன் திருக்கை அயிலையும் அவன் கடைக்கண் இயலையும் நினைந்திருக்க வாருமே என்று மும்முறை பாடி கடைக்கணியலையும் நினைந்திருக்க வாருமே, வித்தையினை இனி விடும் பெருத்த பாருளீர், கடைக்கணியலையும் நினைந்திருக்க வாருமே, பெருத்த பாருளீர் நீங்கள் வாருமே, கடைக்கணியலையும் நினைந்திருக்க வாருமே என்று குருநாதர் நமது குருஜி அமரர் திரு ஏ.எஸ். ராகவன் அவர்கள் கற்றுக் கொடுத்த பாணியில் இந்த கடைக்கணியல் வகுப்பை நாம் பாடும்பொழுது நம்மை மறந்து விடுகிறோம் என்பது நிஜம். அவரது ஆசிகளுடன் அவர் பத்ததியை பின்பற்றி எங்கள் இளம் மாணவியர் குமாரி M. ஹரிணி, குமாரி A. காயத்ரி இருவரும் கடைக்கண்ணியல் வகுப்பை பாடுவதை கேட்டு மகிழ்வோம். வாருமே.
அலைக்கடல் வளைந்துடுத்த எழுபுவி புரந்திருக்கும் அரசென நிரந்தரிக்க வாழலாம். அழகை அரசந்தனக்கும் அமரர் அரசந்தனக்கும் அரசென அறஞ்செலுத்தி ஆளலாம். அடைபெறுவது என்று முக்தி அதிமதுர செந்தமிழ்க்கும் அருள் பெற நினைந்து சித்தியாகலாம். அதிரவரும் என்று முட்டு அழகில் வினை சண்டை நிற்க அடல் எதிர் புரிந்து வெற்றியாகலாம். அடல் எதிர் புரிந்து வெற்றியாகலாம். இலகிய நலம் புஷ்பகமும் உடல் நிறம் வெளுத்த இவ அரசு எனும் பொறுப்பும் ஏறலாம். இருவரவர் நின்றிடத்தும் எவர் எவர் இருந்திடத்தும் ஒருவன் இவன் என்றுணர்ச்சி கூடலாம். யமபடர் தொடர்ந்தழைக்கில் அவருடன் எதிர்ந்து உட்க இடியென முழங்கி வெற்றி பேசலாம். இவை ஒழியவும் பலிப்பதகலவிடும் உங்கள் வித்தையினை இனி விடும் பெருத்த பாருளே. வித்தையினை இனி விடும் பெருத்த பாருளே. முலையிடை கிடந்திழைப்ப மொகுமுகென வண்டிரைப்ப முகை அவள் கடம் படுத்த தாரினான். முதலி பெரியம்பலத்துள் வரைய ஜல மண்டபத்துள் முனிவர் தொழ அன்று நிறுத்தமாடினான். முனை தொரு முழங்கி ஒற்றி முகிலென இறங்க வெற்றி முறை நெறி பறந்து விட்ட கோழியான். முதிய உணர் அன்று பட்டு முதிய குடர் நன்று சுற்று முதுகழுகு பந்தரிட்ட வேலினான். முதுகழுகு பந்தரிட்ட வேலினான். மலை மருவு பைம்புணத்தி வளரும் இரு குன்றமொத்தி வலி கொடி புகுந்திருக்கும் மார்பினான்.
மழலைகள் விளம்பி மொய்த்த அருவர் முலை உண்டு முற்றும் வடிவுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வினான். மலையிறை மடந்தை பெற்ற ஒரு மதலை என்றுதித்து மலையிடியவும் துளித்த தோளினான். மயிலையும் அவன் திருக்கை ஐனையும் அவன் கடை கணியனையும் நினைந்திருக்க வாருமே. மயிலையும் அவன் திருக்கை ஐனையும் அவன் கடை கணியனையும் நினைந்திருக்க வாருமே. மயிலையும் அவன் திருக்கை ஐனையும் அவன் கடை கணியனையும் நினைந்திருக்க வாருமே. கடை கணியனையும் நினைந்திருக்க வாருமே. வித்தையினை இனி விடும் பெருத்த பாருளீர் கடைக்கண்ணியலையும் நினைந்திருக்க வாருமே. பெருத்த பாருளீர் நீங்கள் வாருமே. கடைக்கண்ணியலையும் நினைந்திருக்க வாருமே.